ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்களை அதே தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு பாமரன் கிழி கிழி கிழின்னு கிழித்து தொங்க விட்ட காணொலி இணையதளத்தில் பட்டி தொட்டி எங்கும் வேற லெவலில் வைரல் ஆயிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை கனிமொழி அவர்கள் பார்த்தாக வேண்டும். அந்த அளவுக்கு வச்சு தரமாக செஞ்சிருக்காரு. கண்டிப்பாக இதை பார்த்து விட்டு ஒரு ஷேர் பண்ணுங்க. Thank you friends.
என்னோட கேள்வி என்னன்னா, போன அஞ்சு வருஷம் நீங்கள் தொகுதிக்காக எத்தனை தடவை பார்லிமெண்ட்ல பேசுனீங்க? நம்ம தூத்துக்குடி மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அவங்க வாங்கிட்டு ஓட்டு போட்டிருப்பாங்க, இல்லை கொடுத்தாங்க, உங்க கட்சியிலேருந்து கொடுத்தாங்க, எங்கள் ஏரியாலாம் கொடுத்தாங்க. அதுக்கு நான் சாட்சி தான், சரிங்களா? அதனால் கொடுக்கலன்னுலாம் சொல்லாதீங்க. நீங்கள் தொகுதிக்கு நல்லது செஞ்சு ஜெயிச்சிங்கன்னெலாம் எதுவும் சொல்ல முடியாது. ரெண்டாவது, கடைசியாக திருச்செந்தூருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடியே திருச்செந்தூர் பாலக்காடு அப்படிங்கிற ஒரு ட்ரெயின் வந்து கடைசியாக வந்த ட்ரெயின் திருச்செந்தூர் பாலக்காடு ட்ரெயின். அதை விட்டால் சென்னை எக்மோர், அது ராதிகா செல்வி அக்கா இருக்கையிலே வாங்கி கொடுத்துட்டாங்க. அதை தாண்டி நீங்கள் போன அஞ்சு வருஷத்தில் பக்தர்கள் ஜனத்திரளாக வந்துட்டு இருக்கிற அந்த திருச்செந்தூர் உலக பிரசித்தி பெற்ற இந்த ஆன்மீக ஸ்தலத்துக்கு நீங்கள் எத்தனை ட்ரெயினுக்காக பேசுனீங்க? எப்படி பேசுவீங்க? உங்களுக்கு தான் பார்லிமெண்ட்ல சண்டை போடுறதுக்கும் பெரியார் வாழ்கன்னு சொல்றதுக்கும் டைம் கரெக்டாக இருக்குல்ல. உங்களுக்கு அதுக்கெல்லாம் ஓட்டு போடல எங்கள் மக்கள். உங்களுக்கு ஓட்டு போட்டது தொகுதிக்கு நல்லது வாங்கி கொடுப்பீங்கன்னு தான். இப்போ நான் உங்ககிட்ட மரியாதையை பணிவாக தான் கேட்குறேன், தப்பாக எதுவும் பேசலை. அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, தூத்துக்குடி தொகுதிக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க இது வரைக்கும் போன அஞ்சு வருஷத்தில்? அதிக ஓட்டு வித்தியாசத்தில் இந்த வருஷம் நீங்கள் ஜெயிச்சதெல்லாம் எப்படி ஜெயிச்சீங்க என்னங்கிறது நாளைக்கு பிறக்க போகிற யாரோ ஒருத்தரோட பிள்ளைக்கே தெரியும். இன்னைக்கு மத்தியானம் அந்த கள்ளக்குறிச்சி, சாயங்காலம் கள்ளக்குறிச்சி விவகாரமாக நீங்கள் உங்ககிட்ட கேள்வி கேட்டப்ப நீங்கள் ரெண்டு மணி நேரமாக நிருபர்களை காக்க வச்சு அப்படியே பதில் சொல்லாமல் போயிட்டீங்களாம். இல்லை, நீங்கள் பெரிய பெண் சிங்கம் அப்படி இப்படின்லாம் தூத்துக்குடியில் நிறைய பேனர் ஒட்டுறாங்க, நான் பார்க்குறேன். ஒரு பெண் சிங்கம் வந்து ஆக்சுவலாக சிங்கத்தில் கூட பெண் சிங்கம் தான் வந்து இறை தேடி ஆண் சிங்கத்துக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் சிங்கம் ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாதா? எங்க போன ஐயா எடப்பாடியார் ஆட்சியில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு பயங்கரமாலாம் சொற்பொழிவு ஆத்து ஆத்துன்னு ஆத்துனீங்க. என்ன இப்போ உங்கள் கட்சி ஆச்சுன்னு ஒன்றும் பேச முடியலையா? நீங்கள் பேச வேணாம், கள்ளசாராயத்தில் செத்தவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்ல வேணாம், போய் பார்க்கலாம்ல. இல்லை, உங்களை எதுக்கு தூத்துக்குடி தொகுதிக்கு தேர்ந்தெடுத்தாங்க? இப்போ நான் வந்து திருச்செந்தூர் தான், தூத்துக்குடி தொகுதி திருச்செந்தூர் எனக்கு, சரிங்களா? ஏன் தொகுதிக்கு கடந்த அஞ்சு வருஷத்துல நீங்க என்ன செஞ்சீங்க? திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு என்ன செஞ்சீங்க? உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். திருச்செந்தூர் ஊருக்கு என்னைக்கா வந்திருக்கீங்களா? வாய்ப்பு கிடைச்சா எப்போவாவது ஒரு நாள் வாங்க. திருச்செந்தூர் பகவத்சிங் பேருந்து நிலையம்னு போட்டிருக்கோம்ல ஒரு ஆர்ச்சி, அதில் உங்கள் காரையோ இல்லை நீங்கள் எந்த வரீங்க ஜெட்டில் வந்தீங்கன்னா ஹெலிபேடு போட்டு வாங்க. அதில் விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே நடந்து ஆனந்த விநாயகர் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும் பைபாஸ், அதுல இருந்து தெப்பக்குளம் வரைக்கும் நடந்து போங்க. உங்கள் மூக்கை பொத்தாமல் நீங்கள் நடந்து போயிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் என் ஓட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த விரல்ல மை போடும் உங்களுக்காக.
தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு கேள்வி, ஏண்டா உங்களுக்கெல்லாம் நம்மளாம் உப்பு விளையிற ஊர்ல பிறந்து உப்பு போட்டு தான் திங்கிறோமா? ஆ இல்லை எனக்கு புரியல, என்னங்கடா நீங்க? ஆ அஞ்சு வருஷம் தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்காங்க? ஒருத்தன் கேட்கறான், அவன் சொல்றான் இந்த மாதிரி அவங்க தூத்துக்குடியில வீடு பிடிச்சிருக்கிறாங்க. ஏன்டா எல்லா எம்பியும் அந்தந்த ஊர்ல ஒரு ஆஃபீஸ் போடணும், வீடு போடணுங்கிற ரூல்ரா, அதை அவங்க போட தான் செய்யணும். இது பெரிய விஷயம் கிடையாது. இந்த ரோடு சரியில்லை, பார்லிமெண்ட்ல தூத்துக்குடியிலேருந்து இத்தனை ட்ரெயின் விடுங்க, என் தொகுதிக்கு வேணும். என் தொகுதி திருச்செந்தூர் வந்து மக்கள் ஜனத்திரள் அவ்வளோ வந்துகிட்டு இருக்கு, என் மக்களுக்காக ட்ரெயின் விடுங்க. தூத்துக்குடியிலேருந்து நீங்கள் டெல்லிக்கு ட்ரெயின் விடுங்க, இல்லை திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலி மார்க்கமாகவே பெங்களூருக்கோ கோயம்புத்தூருக்கோ தினசரி ஒரு ட்ரெயின் விடுங்க. இல்லை நாகர்கோவில் ரயில் பாதை வந்து ரொம்ப வருஷமாக பேசிகிட்டே இருக்காங்க, கிடைக்கல. இந்த மாதிரி இந்த அக்கா ஏதாவது கனிமொழி அக்கா பேசியிருந்துன்னு தூத்துக்குடிக்காரன் யாராவது ஒருத்தன் சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கடா, நீங்கள் என்ன பண்ணுறதோ நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்படி தொகுதிக்கு எதுவுமே பண்ணாமல் கேவலம் காசை கொடுத்து ஜெயிச்சுட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்க நல்லாவா இருக்கு? அநேகமாக இந்த வீடியோ போடுறதுனால என்ன அரெஸ்ட் பண்ணலாம், ஆனால் பாத்ரூமில் வலிக்கி விழுந்துட்டேன்னு சொல்லலாம், இல்லைன்னா இவன் அவதூறு பரப்புனான்னு சொல்லலாம். நான் கேட்குற கேள்வி ஏதாவது தப்பா? என்னோட கேள்வி சிம்பிள். தூத்துக்குடி தொகுதிக்கு கனிமொழி அவர்கள் என்ன செஞ்சாங்க போன அஞ்சு வருஷத்துல? திருச்செந்தூருக்கு என்ன செஞ்சாங்க? சரி, இது வரைக்கும் செய்யலை, பரவாயில்ல, விட்டுருங்க. அட்லீஸ்ட் உங்ககிட்ட காசை வாங்கிட்டு ஓட்டு போட்ட விசுவாசத்துக்காக இந்த மக்களுக்காக நீங்கள் திருச்செந்தூருக்கு கொஞ்சம் ஒரு தடவை வாங்க, நன்றி சொல்றதுக்கு வந்து பாருங்க. ஊர்ல நான் கேட்கறதெல்லாம் பெருசா எதுவும் இல்லை. திருச்செந்தூர்ல தரமான சாலை, ஒரு கோடி பக்தர்கள் வந்தாலும் அடிப்படை கழிப்பிட வசதி, உடைமாற்றும் வசதி, சரிங்களா? அந்த வாய்க்காலில் இரண்டு புறமும் கரைகளை கரைகளை வந்து மேலேத்தி அதுல தடுப்புகள் போட்டு இனி அதில் குப்பைகளோ சாக்கடைகளோ கலக்க முடியாத அளவுக்கு தூர்வாரி கொடுக்கணும், சரிங்களா? பேருந்து நிலையத்துல இரவு நேர பேருந்து வசதிகள். இது போக இன்னும் எனக்கு நிறைய முப்பது அம்ச கோரிக்கைகள் இருக்கு, அதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன், சரிங்களா? முடிஞ்சா திருச்செந்தூர்லேருந்து கோயம்புத்தூருக்கோ ஈரோடுக்கோ இல்லைன்னா பெங்களூருக்கோ ஒரு ட்ரெயின் வாங்கி கொடுங்க. இந்த அஞ்சு வருஷத்துல நீங்கள் இதை ஒன்றா செய்யுங்க. செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பார்ப்பீங்க அநேகமாக. உங்ககிட்ட எப்படி உங்கள் புள்ளிங்க காட்டுவாங்க, பார்த்துட்டு நான் கேட்குறதா தப்புன்னா நீங்கள் எங்கே வந்தாலும் எனக்கு